குட்டிகள் இழப்பாவோ அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக பார்ப்பாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. எட்டயபுரம் சந்தை சனிக்கிழமை. குட்டிகள் வந்து இதெல்லாம் நேற்று வந்த குட்டிகள். ரெண்டு சின்ன இதுக்கு பாருங்க, இது சின்ன சைஸு குட்டியை பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டு சின்னது அழகாக இருக்குது. சந்தையில் வந்து நிறைய பேர் குட்டிகளை வாங்கிட்டு இருக்காங்க, ஆடுகளை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எட்டயபுரம் பிரீடு ஒரிஜினல் தான். நல்ல சைஸு, நல்ல நெட்டு, ஒரு உயரமாக இருக்குது. குட்டிகள் வந்து இங்கே வாங்கி ஆடுகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. சந்தைக்குள்ளே போய் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, ஆடுகள் விற்பனை, குட்டிகளோட விற்பனை எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆடுகளையும் குட்டிகளையும் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜான ஆடுகள் நல்லா இருக்கா, ஒரு குட்டிகள் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்து சந்தையில் ஒரு ஆடுகளை வாங்கும்போது வந்து எப்படி பார்த்து வாங்குறாங்க, எப்படி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாங்க சந்தைக்குள்ளே போய் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு புளியும் ஒரு ஓரத்தில் மறைச்சி கட்டி போட்டிருக்காங்க. இது அப்படின்னா விற்பனை ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம் நினைக்கிறேன். நல்ல செனை, ஒரிஜினல் செனை ஆடு தான், சூப்பராகவே இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு செம்பரியை பார்த்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமான குவாலிட்டியாக இருக்குங்க. பாருங்கள், இது என்ன ரகம், ஒரு கால் பெண்டாகி இருக்குது இந்த சைடு கால். அதாவது ஓவர் வெயிட் கெயினால் வந்து இந்த செம்பரிகளுக்கு வந்து கால் பெண்ட் ஆகுது அப்படிங்காங்க. அதுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சாலும் மக்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த செம்பரி வளர்ப்பில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த கால் பெண்ட் ஆகிறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பான முறையில் சொல்லுங்கள். நம்ம நண்பர்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து தெளிவாக தெரியுது. நேற்றுலாம் ஒருத்தவங்க பேசினாங்க, ரொம்பவே நல்லா பேசினாங்க. ஆனால் அவங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே போகாமல் இருக்கையில் வந்து ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் தெரியாத மக்களுக்கு வந்து அது தெரியவே தெரியாது அப்படிங்கிற மனநிலையில் இருக்குது. மூணு நல்ல பெரிய ஆடாக வாங்கியிருக்காங்க, மூணு நல்ல குவாலிட்டி. தம்பி வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள். எஸ் சரவணன், என்ன பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் முடிஞ்சு சந்தை தான் போயிட்டு இருக்கு. ஒரு விறுவிறுப்பு வந்து சந்தையில் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து குட்டிகளோட ஆடுகளும் இன்னும் நிறைய ஒரு நல்ல கன்னி
ஏ மாப்பிள கிடாவா என்னது?
கூட்டம் நிறையா இருக்குது. இது பால் கன்னி, பால் கன்னி ரகத்தை சேர்ந்தது பாருங்க. சித்த கருப்பு. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிட்டுனா அந்த கோயிலுக்கு வந்து குட்டிகள்லாம் வந்து தன்னை மிஞ்சி விற்பனை ஆகும். குட்டிகள் எதுவும் வாங்கணும் அப்படின்னா குட்டிகள் எதுவும் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த டைம்லேயே பார்த்து கணக்கு பண்ணி வாங்கிக்கோங்க. சந்தையில் ஆடுகளை வாங்குறவங்களும் குட்டிகளை வளர்க்குறவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு சென்னை ஆடு, கொடியாட்டே நல்லா ரகமான ஆடு தான். இது வந்து கொஞ்சம் சைஸ் கம்மி, அது சைஸ் கொஞ்சம் கூட. ஆனால் இது வந்து நல்லா கொஞ்சம் பெருவட்டான ரெண்டு டபுள் பாடி ஆடாக இருக்குது. எல்லாம் கொண்டு வந்து அப்படியே நிற்க வச்சுட்டாங்க குட்டிகள்லாம் ஃபுல்லாக மொத்த மொத்தமாக. சந்தையில் வந்து இந்த சைடு வந்து மேக்ஸிமம் வந்து விலை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இவங்க விற்பனை வந்து லேட் டைமில் தான் பண்ணுவாங்க. அதாவது குட்டிகளை வந்து யாரும் வாங்கி முடிச்சிட்டாங்க.
வாங்கின அசல்லையே ஐநூறுரூவா தள்ளி வண்டி வாடகையில தள்ளி எவ்வளோ விலை வித்துக்கிட்டே இருக்கு. இல்லைண்ணே, வாங்கியிருந்தா அன்னைக்காச்சும் நான்
தெரியாதா பாலாக்குறா விடுனே.
வாங்கியிருந்தா அப்படியே அது பண்றேன். இந்த அப்படி
கிடா தான் நல்ல ஒரு அழகான கிடா. ஒத்த மாறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நெஞ்சில் மட்டும் புள்ளி, பிளாக் கலர் புள்ளியிலேருந்து ஒயிட் கலராக இருக்குது. அதனால் இந்த சைடெலாம் நார்மலாக பார்த்தீங்கன்னா நிறைய கிடாய்கள் கிடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி சீனி ஆடு குட்டி கிடைக்குமா? சீனி ஆடு குட்டி கிடைக்காதுங்க. இந்த கிடாய் வந்து நேற்றே நின்றுச்சு. இதை வந்து நீங்கள் மேலப்பாளையம் சந்தையில் வரைக்கும் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய கிடாய், நல்ல சைஸு நல்லா நெட்டு ஒரு வாட்டமாக இருக்குது. நிறைய பேர் விருப்பப்பட்டு ஒரு கையிலேருந்து ஒரு கை மாற்றி இதை வாங்கி கொண்டு போவாங்க. சூப்பர். நாடு வாங்கியிருக்கீங்களா? இது நல்ல ஒரு பெரிய சைஸ் கிடாய் தான், தரமாக இருக்குது. சந்தையில் வந்து மக்கள்கள் ஆடு வாங்கி கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி சரி, நான் வர ஒரு பதினொரு மணி ஆயிடுச்சு.
சந்தையில் வந்து ஆடுகள் வாங்கிட்டு எட்டயபுரம் சந்தையில் வந்து குட்டிகளையும் ஆடுகளையும் மொத்த மொத்தமாக வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடெலாம் நல்ல ஆடுகள் வாங்கணும்னு வந்தால் போய் நிற்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆடுகள் வந்து இங்கே நிற்கும். சந்தையில் வந்து ஒரு அண்ணே அண்ணா சந்தைலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
என்னாச்சு? ஆ, சந்தை சுமாராக தான் இருக்கு இன்னைக்கு.
விற்பனை எதுவும் பண்ணியிருக்கீங்களா பண்ணலையா?
விற்பனை வித்தாச்சு, அஞ்சாயிரம் கொண்டு வந்து வித்தாச்சு.
வித்தாச்சு. ஆனால் விலை இப்படி கூட போல.
வியாபாரம் கம்மியாக தான் வந்திருக்கு.
ஆ
விலைவாசி நம்ம சுமாராக தான் இருக்குது. அவ்வளோ வே ஆமாம், வேகமாக இல்லை.
நார்மலாக தான் விற்பனை ஆகிட்டு இருக்கு என்னண்ணே? சரிங்க சரிங்க.
சட சடன்னு தீர முடியாது.
தீர மாட்டேங்க,
ஆ என்ன?
சட சடன்னு தீர மாட்டேங்க அப்படிங்காப்புல.
இதெல்லாம் வந்து இந்த ஆந்திரா ஆடு பாருங்க. ரெண்டு செம்பரி குட்டி வாங்கிட்டு போகிறாங்க. இது என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்கண்ணே?
என்ன இது மூவாயிரத்தி ஐநூறுவாயா?
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கரெக்டாக ஒரு கிடாய்.
எந்த ஊருக்கு கொண்டு போகிறீங்க?
ஏழாயிரம் பக்கம் கிருஷ்ணாபுரம்.
சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கு இப்போ?
அஞ்சு வாங்கலாம்னு வந்தேன். ரெண்டு மூணு ரெண்டு தான் கிடைச்சது.
ஆ, ஏன் இந்த குட்டி அஞ்சு வாங்கிட்டு போனால் எப்படி வளர்க்க முடியும்?
ரெண்டு வாங்கிட்டு போகிறேன்.
பாலில் கொடுக்கணும்.
பால் பால் மாடு இருக்குது சார், அதனால எனக்கு போகிறேன்.
ஓ, பால் மாடை வச்சு வளர்த்தலாங்கிறீங்க. இது குட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன அளவு பால் கொடுப்பீங்க கொண்டு போனோன்னு?
போன உடனே இரநூறு மில்லி குடிக்கும்.
ஒரு குட்டிக்கா?
ஆமாம், அது இருக்க இருக்க கொஞ்சம் குடிக்கும்.
ஆ, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிற வேண்டியதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும்.
இது இந்த உட்வர்ட்ஸ் கிரேப் வாட்டர் இல்லை தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போடுவீங்க கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி போடத்தான் செய்யும் சார்.
கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்தா தான் குட்டி உண்டாகணும்னு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகான குட்டி. எப்போ சந்தைக்கு வந்தீங்க?
நாங்கள் ஆறு மணிக்கு வந்தோம் சார்.
சரிங்க சரிங்க. வெள்ளாடு வாங்கலையா?
வெள்ளாடு எனக்கு செம்பரி குட்டி இருக்குது. செம்பரி எனக்கு ராசியாக இருக்குது.
இதான் ராசி. சரிங்க சரிங்க. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஒரு ராசி பார்த்து வாங்குறாங்க. அதாவது அதுதான் ராசிப்பா அப்படிங்கிறாங்க. அது கரெக்ட் தான். ஒரு சிலருக்கு வந்து இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த செம்பரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்லேயே வந்து இந்த பொடி குட்டியாக இளங்குட்டியாக வாங்கிட்டு போனீங்கன்னா இற கடிச்சிரும். ஆனால் வெள்ளாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலுமே வந்து அது இற கடிக்கவே கடிக்காது. அந்த ஒரு இதாகிக்கிட்டே இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, அந்த குட்டியும் ஆடும் வந்து ஒரு தீவனத்தை வந்து குறைச்சிட்டு வச்சுட்டு மேலும் மேலும் அந்த பாலை மட்டும்தான் அது கேட்டுக்கிட்டே இருக்குமே தவிர்த்து ஒரு கிடா நல்ல கிடாயாக இருக்குது. இளங்கிடாய் தான், நல்ல ஒரு முகலட்சணம் சூப்பராக இருக்குது. உங்கள் கிடாய் தானே?
ஆ கடை இல்லை, அவங்க கடை.
சரியான கிடாயாக இருக்குது. சந்தைக்குள்ளே இன்றைக்கி ஒரு நம்பர் ஒன் கிடாய் தான். நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. ஆட்டுக்கு இந்த கிடாய் வந்து நல்ல ஒரு உகந்த கிடாய் தான். நீங்கள் தான் ஆடு வாங்கியிருக்கீங்களா?
இந்த குட்டி வாங்கியிருக்கு
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
பன்னெண்டு குட்டி.
பன்னெண்டு. எல்லாம் எப்படின்னா மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
கையறு
கையேற தான். எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
இது சென்னம்பட்டி களிக்குடி.
ஓ சரி சரி சரி. ஜோடி என்ன விலை வந்துச்சு ஒவ்வொரு குட்டியும்?
பன்னெண்டு ரூபா.
ஜோடி பன்னெண்டாயிரம் மொத்தமாக.
ஆறாயிரம்
அதாவது மே பெரிய குட்டிகளும் இருக்குது, சின்ன குட்டிகளும் இருக்குது.
எல்லாமே ஜோடிக்கு ஒட்டுக்கு பன்னெண்டாயிரம்.
ஒட்டுக்கா பன்னெண்டாயிரம். சரிண்ணே சரிண்ணே.
ஜோடி பன்னெண்டாயிரம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஒட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது எப்படின்னா குட்டி பெரிய குட்டியும் இருக்குது, சின்ன குட்டியும் இருக்குது. அந்த மாதிரி நல்ல ஒரு கரும்பூர், கரும்பூரில் நல்ல ஒரு ஒரிஜினல் ப்ரீடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த டாப் வியூ இதுதான். அப்புறம் வந்து நிறைய ஆடுகளும் குட்டிகளும் வச்சுருக்காங்க. இந்த ஒரு அண்ணன் ரெண்டு கையில் ஒரு ரெண்டு இளங்குட்டி வச்சுருக்காப்புல. ஆனால் குட்டி இளங்குட்டி என்ன விலைன்னு சொல்கிறியே?
இது ரெண்டு வந்து ரெண்டு எழுநூறு சொன்னேன்.
சரிங்க. இந்த இது இந்த பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
இது கிடாம்பரி பொம்மரி
சரிங்க. ஃபைனலாக என்ன விலை கொடுப்பீங்க?
ரெண்டு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம், ரெண்டு சேர்ந்து போயிட்டு
சரிங்க சரிங்கண்ணே. இப்போ இது எவ் வாங்கிட்டு போகிறவங்க எவ்வளோ நாள் பால் கொடுத்து நம்மக்கிட்ட வளர்க்க வேண்டியிருக்கும்? வெள்ளாட்டம் குட்டியாக இருக்கு.
ஒரு ஒன்றரை ஒன்றரை மாதம் நல்லா கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஒன்றரை மாதம் கொடுத்தா போதும், குட்டி எந்திரிச்சிடணுண்ணே.
கொஞ்சம் இது பிற கொலை கடிக்க ஆரம்பிச்சிடும். வெள்ளாட்டை மாதிரி தானே.
சரிங்க சரிங்க. நேற்று ஒரு நாலு குட்டி வச்சுருந்தீங்களா, அது விற்பனை ஆகிட்டா?
ஆமாம், அது போயிடுச்சு போயிடுச்சு.
இப்போ புதுசாக வேறு குட்டி என்னண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அதாவது இளங்குட்டி அண்ணன் வந்து ஸ்பெஷலாக சூப்பராக கொண்டு வருவாப்புல.
இந்த மாடு வளர்க்குறவங்க வந்து இளங்குட்டி வாங்கிட்டீங்கன்னா வந்து நல்ல ஒரு லாபம் தரும். ஏன்னா அந்த மாடுகள் வந்து தானே கையில் ரெண்டு மூணு இளங்குட்டியில் வச்சுருக்காங்க. இது ரெண்டு, இது ஒன்று, மூணு, மூணு குட்டி வச்சிருக்கீல. மூணு ஒரு தாய் பிள்ளையா பண்ண?
ரெண்டு பொட்டை ஒரு கடாய்.
ஒரு தாய் பிள்ளை கிடையாதா?
ஆமாம், இந்த ரெண்டு ஒரு தாய் பிள்ளை.
ஆ,
அது ஒன்று த வேற.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு நாலு ரூபா சொன்னேன், மூன்றரை கேட்காங்க.
சரிங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விற்பனை பண்ணிடலாம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் குட்டி எல்லாம் சூப்பர் சூப்பர் குட்டியாக கொண்டு வந்துருக்காப்புல.
ஆமா, இவரு மட்டும் வர சொல்லுங்க. அவங்க ஆட்டை பார்த்து
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ சார், அந்த கயிறு இந்த கொம்பு மட்டும் விடுங்க. ம், அவர் சொல்ல விரும்பலன்ட்டாப்புல. ஆட்டுக்கு ஏற்ற கிடாய் தான். காய் அடிச்சா அடிக்காது, அதை மட்டும் சொல்லுங்க. காய் அடிக்காது. ஆட்டுக்கு நல்ல கிடாய், சூப்பராக இருக்குது.
இருபதாயிரம் முடிச்சுக்கலாம்.
நல்ல ஒரு கிடாய் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு தெளிவாக நல்ல ஒரு நெஞ்சு இறக்கம். கிடாயை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தெளிவு. சூப்பர். சந்தையிலே இன்னைக்கு நம்பர் ஒன் குவாலிட்டினா இவன் தான். சூப்பராக இருக்கு நல்லா.
ஆஹா, இவரோட சேர்த்து பெரிய கிடையாவா?
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஐயா,
இந்த கிடாய் என்ன விலை சொல்கிறீங்க?
நான் இருபது ரூபா சொன்னேன்.
என்ன விலை கொடுப்பீங்க? பதினெட்டுக்கு மேலே வரணும். மேலே வந்தால் தான் கொடுப்பீங்க. உயிரோட என்ன வரணும் இடம்னா வரும்?
இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ ஒரு. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
விளாத்தல்
ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, கொடுத்தாச்சு.
மற்றதை கொடுத்துட்டீங்க. சரிங்க சரிங்க, ஓகே. நல்ல ஒரு கிடா, ஒரு முகலட்சணமான கிடாய். சந்தையில் வந்து இன்னைக்கு மக்கள் வரத்தும் ஆடுகள் வரத்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் வந்து குட்டிகள் வந்து வாங்கிட்டு வெளியே போகிறது வந்து ஒரு இதுதான். ஏன்னா வந்து ஒரு ட்ரிப்பு. ஆனால் விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
ஒரு ஆடு ஒரு குட்டியோட இருக்கா? எப்படிண்ணே இது? அந்த என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன விலைன்னு சொன்னாங்க?
ஒன்று பதிமூணாயிரம் சொன்னாங்க, பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. என்னென்ன ஓ ஆயிரம் ரூபா குறைச்சிட்டியே.
ஆமாம், பொட்டைக்குட்டி
குட்டி வந்து கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஆடு நல்ல ஆடாக இருக்குது. என்னண்ணே பால் ச சரமாக இருக்குது, தலையீத்து ஆடு தான், நல்லா இதாக இருக்கும்.
தலையை தேடுதான்.
ஆடு வந்து நாட்டாடு மாதிரி இருக்குது, குட்டி வந்து கொடியாடு கலரு.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை வைக்கணும்னா?
இது நம்ம பண்ண பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம்.
ஆமாம்
இந்த குட்டி நல்லா எந்திரிச்சோம். என்னண்ணே?
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே, சூப்பர். அதாவது இந்த மாதிரி சின்னதாக வாங்கிட்டு போகிறீங்களே, இந்த மழை நேரத்தில் பாதுகாத்துடலாமா?
அதான் வளர்ப்புக்கு தானே, பார்த்துக்கலாம்.
ஆ, பார்த்துக்கலாம். எப்படி ஏதாவது எதுவும் வீட்டில் ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா எப்படிங்க?
ஆடு வீட்டில் பத்து இருபது ஆடு இருக்கு.
இது ஆடு இருக்குது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி.
சூப்பர். கன்னி ரகத்திலே ஒரு நல்ல டாப் ப்ரீடு. ஆனால் வந்து இது ஒரு சின்ன மடு ப்ராப்ளம் இருக்குது. இது பெரிய சைஸ், பிக் சைஸ் குவான்டிட்டியான ஆடாக இருக்குது.
இதில் வந்து இதெல்லாம் கன்னி கொடியாடு எல்லாம் மொத்த மொத்தமாக இருக்குது. கன்னி ரகத்துலேயும் கொடியாடு ரகத்துலேயும் வந்து வாங்குறவங்க வந்து இந்த மாதிரி மொத்தமாக வந்து வாங்கிடுவாங்க. குட்டிகளை வந்து ஒரு முப்பது குட்டி ஐம்பது குட்டி வாங்கி கொண்டு போகிறவங்க வந்து மொத்தமாக வாங்கி கொண்டு போனால் மட்டும்தான் வந்து இதெல்லாம் ஆடு பாருங்க. ஆடு நல்ல ஒரு புளியம்போர் ஆடு, சைஸ் ஆடு, நல்லா தெளிவாக இருக்குது. சீனி ஆடு கேட்டாங்க. அந்த அந்த அதுக்கு சீனி ஆடுன்னு சொல்லி ஒரு அண்ணன் கூப்பிட்றாப்புல. அங்கே இருக்குது. இதெல்லாம் சின்ன குட்டி. இதெல்லாம் ஆடு எல்லாம் மொத்த மொத்தமாக இருக்குது. ஆனால் எல்லாம் வாங்கியிருக்கீங்களா, விற்பனை பண்ணியிருக்கீங்களாண்ணே?
இந்தா இவர் தான் வாங்கியிருக்காரு.
நீங்கள் வாங்கலையா? நல்ல ஒரு சைஸு, நெட்டு உயரமாக இருக்குது. ஆடு பெரிய சைஸ் ஆடு. சந்தையில் இன்னைக்கு வந்ததில் இன்றைக்கி ஒரு நம்பர் ஒன் குவாலிட்டி ஆடுன்னு நினைக்கிறேன். நல்லா தெளிவாக நல்லா சூப்பராக இருக்குது. ஆடு கலராக பாருங்க. அப்புறம் ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொம்மரி, மூணு குட்டி ஆடு. ஆனால் மூணு குட்டியாக போட்டிருக்கு. மூணு குட்டி. அக்கா தான் விலை கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொம்மரி, கண்ணிலே மூணு குட்டி போட்ட ஆடு. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல சூப்பர், நல்ல தெளிவு, நல்ல ஒரு அழகு, அம்சமாக ஜம்முன்னு இருக்கு. ஆடு கொஞ்சம் கட்டையாக தான் இருக்குது. ஆனால் குட்டியை வந்து லட்டு மாதிரி வளர்த்துக்கு பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக வளர்த்துக்குன்னு. இதோட புள்ள தான் இது அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. அந்த மாதிரி ஒரு சூப்பராக வளர்த்துருக்கு. அதுவும் நல்ல ஒரு ப்ரீடு தான், ஒரு கொடியாடு ப்ரீடு. நல்லா சூப்பராகவே வளர்த்துருக்காங்க. தாயும் பிள்ளையும் வந்து வளர்க்கையில வந்து இந்த மாதிரி வளர்த்தா தான் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அப்படிங்கிறாங்க. சின்ன குட்டியாகவும் கொண்டு வந்துருக்காப்புல. நல்ல ஒரு சூப்பர் சூப்பர் சின்ன சின்ன குட்டியாகவும் வந்து எல்லாம் கொண்டு வந்திருக்காப்புல. அந்த அக்கா வந்து சின்ன கொலை கடிக்கிற குட்டியாக இருக்கும் அப்படின்னு கேட்காப்புல. அண்ணே அண்ணா இதில் கன்னியாடு ஒரு கன்னியாடு மூணு குட்டி போட்டார் இருக்கு. அது அதில் பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் சின்ன சைஸ் தான். அதாவது அந்த அண்ணன் வந்து எப்பவுமே கன்னியாடு கேட்பாப்புல. மக்களோட கூட்டம், மக்களோட நிலவரம் இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆடுகள் வளர்ப்புலையும் குட்டிகள் வளர்ப்புலையும் ஒரு சிலரோட வித்தியாசமான ஒரு இது நடத்தை தாக்குதலால் வந்து குட்டிகள் வளர்ப்பும் ஆடுகள் வளர்ப்புலையும் வந்து இது வந்து ஒரு கிடா.
Video video.
ஆனால் இது விற்பனை பண்ணியிருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா அந்த கிடாயை? அண்ணன் அண்ணன் நேற்று பேசினாப்புல. நேற்று அந்த அண்ணன் வந்து கிடாய் விற்பனை ஆகாமல் இருந்த கிடாய் தான்.
கொண்டு போகிறாங்க. செம்பரி ஆடு மாடு மாடு வந்து பார்த்துட்டு இருக்கோம். சந்தையோட ஓவரால் அவுட்டர் வியூ.